12வது முறை அடி வாங்குறதுக்குன்னே வந்திருப்பாங்க போல. அஸ்வின் பந்தில் அவுட் ஆன ஸ்டோக்ஸ். இங்கிலாந்து அணியின் கேப்டன் பென் ஸ்டோக்ஸை 12வது முறையாக வீழ்த்தி இந்திய அணியின் சீனியர் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் சாதனை படைத்துள்ளார். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கிடையான முதல் டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் ஆட்டம் ஹைதராபாத் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. நேற்றைய ஆட்டத்தின் முதல் செஷனிலேயே இந்திய அணி 436 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலமாக இந்திய அணி முதல் இன்னிங்ஸின் முடிவிலேயே 190 ரன்களை முன்னிலை பெற்றுள்ளது. இதனால் இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி மிகச்சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இதன்பின் களமிறங்கிய இங்கிலாந்து அணியின் தொடக்க வீரர் கிராலி 20 ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேற டக்கெட் போப் இருவரும் சேர்ந்து உணவு இடைவேளை வரை விக்கெட் கொடுக்காமல் ஆடினர். இதனால் இங்கிலாந்து அணி 15 ஓவர்களில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 89 ரன்கள் சேர்த்தது. இதன்பின் இரண்டாவது செஷனில் ஆட்டம் தொடங்கிய நிலையில் பும்ரா வீசிய ஸ்விங்கரில் டக்கெட் 47 ரன்களில் ஸ்டம்ப் அவுட் ஆனார். தொடர்ந்து வந்த ரூட் 2 ரன்களிலும் பெர்ஸ்டோ 10 ரன்களிலும் ஆட்டமிழந்தார். இதனால் 140 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து இங்கிலாந்து அணி தடுமாறியது. இதனையடுத்து இளம் வீரர் போப் பென் ஸ்டோக்ஸ் கூட்டணி களமிறங்கியது. பென் ஸ்டோக்ஸ் வந்த பின் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா உடனடியாக அஸ்வினை அட்டாக்கில் கொண்டு வந்தார். ஏனென்றால் பென் ஸ்டோக்கை ஏற்கனவே 11 முறை வீழ்த்தியிருக்கிறார் அஸ்வின். இதனால் ஆட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இரு வீரர்களுமே எந்த ரிஸ்கும் எடுக்காமல் நிதானமாக விளையாடினர். இந்த நிலையில் அஸ்வின் கொஞ்சம் டாஸ் செய்து வீசிய பந்து பென் ஸ்டோக்ஸை ஏமாற்றி உள்ளே சென்று ஸ்டம்பில் அடித்தது. இதனால் பென் ஸ்டோக்ஸ் 6 ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினார். இதன் மூலம் பென் ஸ்டோக்ஸை 12வது முறையாக வீழ்த்தி சாதனை படைத்துள்ளார் அஸ்வின். இதுவரை அஸ்வின் மற்றும் பென் ஸ்டோக்ஸ் இருவரும் 25 இன்னிங்ஸில் நேருக்கு நேர் மோதியுள்ளனர். அதில் அஸ்வினுக்கு எதிராக 232 ரன்களை சேர்த்துள்ள பென் ஸ்டோக்ஸ் 12 முறை விக்கெட்டுகளை பறிகொடுத்துள்ளார். இதன் மூலமாக ஒரே பேட்ஸ்மேனை அதிக முறை விக்கெட் வீழ்த்திய இந்திய பவுலர் என்ற கபில் தேவின் சாதனையை அஸ்வின் சமன் செய்துள்ளார். ஒரே பேட்ஸ்மேனை அதிக முறை விக்கெட் வீழ்த்திய இந்திய வீரர்களில் முன்னாள் கேப்டன் கபில் தேவ் பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர் முடாசர் நசரை 12 முறை வீழ்த்தியிருந்தார். அதன் பின் அஸ்வின் 12 முறை பென் ஸ்டோக்கை வீழ்த்தி அசத்தியுள்ளார். அதேபோல அலைஸ்டர் குக்கை 11 முறை இசாந்த் சர்மா வீழ்த்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.